முல்லைத்தீவு மாவட்டத்திலே விசேடமான நடமாடும் சேவை ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. CLEAN Srilanka வேலை திட்டத்தின் கீழ் விசேட நடமாடும் சேவை, அதேபோல் விசேட மக்கள் நலன்புரி வேலை திட்டம் முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய அனைத்து 6 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நடமாடும் சேவைகளை அடுத்து இறுதியாக எதிர்வரும் வாரம் 12ஆம் தேதி மாவட்ட ரீதியிலான மிகப்பெரிய ஒரு நடமாடும் சேவை மற்றும் மக்கள் நலன்புரி நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே எதிர்வரும் வெள்ளிக்கிழமை 5ஆம் தேதி துணுக்காய், oddisuddan, கருத்துரைப்பற்று மற்றும் புதுக்குடியிருப்பு ஆகிய 4 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலே காலை 8:30 முதல் மாலை 4 மணி வரை இந்த நடமாடும் சேவை மற்றும் மக்கள் நலன் திட்ட நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது. அதேபோல் எதிர்வரும் 9ஆம் தேதி மாந்தை கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவு மற்றும் வெலிஓயா பிரதேச செயலாளர் பிரிவுகளிலே இந்த நடமாடும் சேவை நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையில் இந்த நடமாடும் சேவை என்பது CLEAN Srilanka செயலகத்தினூடாக பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலர் மற்றும் மாகாண சபைகள் அமைச்சினுடைய ஏற்பாட்டிலும் முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் மற்றும் ஏனைய பிரதேச செயலகங்களோடு இணைந்து இந்த நடமாடும் சேவை இடம்பெற இருக்கின்றது. உண்மையில் இந்த நடமாடும் சேவையினுடைய பிரதான இலக்குகள் அரசாங்கத்தினுடைய சேவைகளை மக்களுக்கு வழங்குகின்ற சம்பிரதாய முறையிலிருந்து மாறுபட்டு சேவை அணுகுதல் மற்றும் சுற்றுப்புற சூழல் தொடர்பான பொறுப்பை மக்களுக்கு உணர்த்துதல் மற்றும் ஒழுக்க ரீதியான மனப்பான்மை வளர்த்துதல் என்ற மிக முக்கியமான 3 குறிக்கோள்களை மையமாக கொண்டு இந்த நடமாடும் சேவை இடம்பெற இருக்கின்றது. உண்மையில் தற்போதைய வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட நிலையிலே இந்த CLEAN Srilanka திட்டத்தினுடைய இந்த நடமாடும் சேவை மற்றும் மக்கள் நலமுறை திட்டங்களிலே மிக முக்கியமாக வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விசேடமான தேவைகள் இருக்கின்றது. அந்த தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வகையிலே இந்த நடமாடும் சேவைகள் ஒழுங்கமைக்கப்பட்டிருப்பது ஒரு விசேடமான அம்சம். அந்த வகையிலே இந்த நடமாடும் சேவையினுடையதும், அதாவது இந்த மக்கள் நலன்புரி சேவை திட்டத்தினுடைய பிரதான நோக்கங்கள் அரச சேவையினுடைய அணுகலை மக்கள் இலகுவாக பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது. இதனூடாக பிரதேச செயலகங்கள் ஏற்கனவே அதன் உருவாக்கப்பட்ட நோக்கம் மக்களுக்கு காலடியிலே சேவைகளை வழங்க வேண்டும் என்பது. அதில் இருக்கின்ற தடைகளை நீக்கி மக்களை இலகுவாக மக்களுடைய ஆவணங்களை பெறுவதாக இருக்கலாம், அல்லது கிராமங்களிலே மக்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகளாக இருக்கலாம், இவ்வாறான விடயங்கள் உட்பட மக்களுக்கு தேவையான நலன்புரி திட்டங்களையும் ஒழுங்கமைக்கக்கூடிய ஒரு திட்டமாக இந்த CLEAN Srilanka நடமாடும் சேவை மற்றும் நலன்புரி திட்டம் இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே இதேவேளை மிக முக்கியமான இன்னொரு விடயம், பிரஜைகளுக்கு சுற்றுப்புறச் சூழல் மற்றும் விதிமுறைகள் தொடர்பான பொறுப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வாகவும் இது அமைய இருக்கிறது. அந்த வகையிலே இந்த நடமாடும் சேவையை முன்னிட்டு கிராமங்களிலும் நகரங்களிலும் விசேடமான சுற்றுப்புறச் சூழலை பாதுகாக்கின்ற திட்டங்கள், அதை சுற்றுப்புற தூய்மையாக வைத்திருக்கின்ற திட்ட செயற்பாடுகளும் இந்த நடமாடும் சேவையோடு இடம்பெற இருக்கின்றது. அதே வேளை இந்த நடமாடும் சேவையோடு இணைந்து முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய சுகாதார திணைக்களம் மற்றும் ஆயுர்வேத திணைக்களத்தின் ஊடாக நடமாடும் மருத்துவ முகாம்களும் இந்த நிகழ்வுகளோடு இணைந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்துகின்ற விடயமாகவும் மக்களிடையே மனப்பாங்கு ரீதியான மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையிலே கலாசார நிகழ்வுகள், குறிப்பாக வீதி நாடகம் போன்ற கலாசார நிகழ்வுகள் ஊடாகவும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய வகையிலும் இந்த நடமாடும் சேவையை ஒட்டி இந்த நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே எதிர்வரும் வெள்ளிக்கிழமை 5ஆம் தேதி துணுக்காய், oddisuddan, Karathuraipattu மற்றும் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் இருக்கின்ற அனைத்து மக்களும் தங்களுடைய தேவைகளை அந்தந்த பிரதேச செயலகங்களுக்கு வருகை தந்து இந்த தங்களுடைய தேவைகளை, குறிப்பாக ஆவணங்களை, அதேபோல் தங்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக, அதேபோல் சமூக திட்டங்கள் தொடர்பாக பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டுமல்லாது அண்மையில் ஏற்பட்ட இந்த வெள்ள அனர்த்தம் தொடர்பாக உள்ள பிரச்சனைகளையும் மக்கள் தங்களுடைய தேவைகள் தொடர்பாகவும் இந்த வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட விடயங்கள் தொடர்பாகவும் இந்த சேவை நிலையங்களிலே பெற்றுக்கொள்ள முடியும். ஆனபடியால் அனைத்து மக்களுக்கும் இந்த வேண்டுகோளை நாங்கள் விடுகின்றோம். அனைத்து பிரதேச செயலகங்களும் இதிலே அர்ப்பணிப்போடு செயற்பட இருக்கின்றார்கள். இந்த 5ஆம் தேதிக்கு பின்னர் எதிர்வரும் 9ஆம் தேதி மாந்தைகிழக்கு மற்றும் வெலிஓயா பிரதேச செயலாளர் பிரிவுகளிலே இந்த நடமாடும் சேவை இடம்பெற இருக்கின்றது. இந்த நடமாடும் சேவைகள் முடிவடைந்த பின்னர் எதிர்வரும் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அடுத்த வாரம் மாவட்ட செயலகத்தில் மிகப்பெரிய ஒரு நடமாடும் சேவை மற்றும் மக்கள் நலன் திட்டம் இடம்பெற இருக்கின்றது. ஆன வகையால் இந்த சிறந்த வாய்ப்பை மக்கள் அனைவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று மாவட்ட செயலகத்தின் சார்பில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.